ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹ. அடுத்த Divya Desam Thiruneermalai அப்படின்ற க்ஷேத்திரம். இங்கேயும் பெருமாள் 4 ரூபங்களில் சேவை சாதிக்கிறார். நின்ற கோலம், அமர்ந்த கோலம், சயன கோலம், அது கிடந்த கோலம், அதுக்கப்புறம் அளந்த கோலம். அளக்கிறார் பெருமாள் இந்த க்ஷேத்திரத்தில். நின்ற கோலத்தில் நீர்வண்ணன் பெருமாளாக சேவை சாதிக்கிறார். அமர்ந்த கோலத்தில் சாந்த நரசிம்மராக சேவை சாதிக்கிறார். அளந்த கோலத்தில் திருவிக்கிரம பெருமாளாக சேவை சாதிக்கிறார். படுத்த கோலம் சயன கோலத்தில் அழகிய மணவாள பெருமாளாக ஸ்ரீரங்க பெருமாளாக அழகாக சேவை சாதிக்கின்றார். இந்த பெருமாள் 4 ரூபம். தோயாத்ரி மலை அப்படின்னு இந்த மலைக்கு பேர். இந்த மலையின் அடிவாரத்தில் நீர்வண்ண பெருமாளாக பெருமாள் சேவை சாதிக்கிறார். இந்த பெருமாளுக்கு ஏன் நீர்வண்ணன் அப்படின்ற நாமம் அப்படின்னு பார்த்தால், நீர் என்றால் அந்த உருகிற தன்மை இருக்குல்ல. பெருமாள் தன் பக்தர்களை பார்க்கும்போது அவர் உருகி போயிட்டாராம். இங்க ரிஷிகள் வந்து 600 இயர்ஸுக்கு தபஸ் பண்ணாராம். அவளை பார்த்து பெருமாள் உருகினதுனால நீர்வண்ண பெருமாள் அப்படின்ற அழகான பேர். இந்த வனம் இருக்குல்ல, சுத்தி ஒரு வனம் இருக்கு. இது சென்னை தான். அப்போ ஒரு வனம் இருந்தது, இப்போ இல்லை. இதுக்கு காண்டவ வனம் அப்படின்ற பேர் இருந்ததுதான். இந்த காண்டவ வனத்தில் ரிஷிகள் பெருமாளை பார்க்க வேணும் அப்படின்னு தபஸ் பண்ணாங்க 600 இயர்ஸுக்கு. அதனால இவளுடைய பக்தியை பார்த்து பெருமாள் உருகிட்டாராம். பெருமாளுக்கு வந்து தன் பக்தர்களுடைய பக்தி ரொம்ப முக்கியம். அதனால உருகியே போயிட்டாராம் பெருமாள். அதனால நீர்வண்ண பெருமாள் என்ற பெயர். மலை மேல 3 பெருமாள் இருக்கா. சாந்த நரசிம்ம பெருமாள் பிரகலாதனுக்காக சேவை சாதிச்ச பெருமாள் இவர் சாந்த நரசிம்ம பெருமாள். திருவிக்கிரம பெருமாள் அவர் வந்து அளந்து கொண்டு அழகாக சேவை சாதிக்கிறார். அதுக்கப்புறம் படுத்த கோலத்தில் அழகிய மணவாளனாக ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற எப்படி பெருமாள் இருக்காரோ அப்படியே சேவை சாதிக்கிறார். இங்க திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த பெருமாளை பாடலாம் அப்படின்னு வரும்போது மழை கொட்டோ கொட்டுறதான், ஃபுல்லா ஜலமா இருக்கான் சுத்தி முத்தி. இவர் வந்து இங்கேயே இருந்துட்டார். இவங்க பெருமாளை நாளைக்கு பாடலாம் நாளைக்கு பாடலாம் அப்படின்னு 6 months எடுத்தான். அந்த 6 மந்த் ஆனதுக்கு அப்புறம் இந்த பெருமாளை பற்றி 10 பாசுரங்கள் அருளி செய்தார் திருமங்கை ஆழ்வார். அப்பேற்பட்ட பெருமாள் இவர். திருமங்கை ஆழ்வாருடைய மங்களாசாசனங்கள் பெற்ற பெருமாள் இவர். அவ்வளோ பிரசித்தம் இவர். வால்மீகி மகர்ஷி இந்த பெருமாளை தரிசித்து, அடிவாரத்தில் இருக்கிற பெருமாளை தரிசித்து மேலே போய் இவாளை தரிசிக்கிறாராம். அப்பொழுது நினைக்கிறாராம், யாரை தான் தரிசித்தாலும் ராமருடைய அழகு வருமா? கம்பன் எடுக்கிறார், ராமருடைய வண்ணம் பச்சை, கருப்பு, நீலம், இது மூணும் ஒரு கலந்த வண்ணமா, அந்த கலந்த வண்ணத்தோட இருக்கும் அந்த ராமருடைய அழகு யாருக்காவது வருமா அப்படின்னு அவர் இங்க உட்கார்ந்து தப்பு செய்யும் போது இந்த 3 பெருமாள், மலை மேல 3 பெருமாள் இருக்கால, இவ 3 பெருமாளும் சேர்ந்து ராமனாக வால்மீகிக்காக சேவை சாதித்தார்கள்.
அதனால இந்த க்ஷேத்திரத்தின் ராமருக்கு ஒரு ஏற்றம். அப்பேற்பட்ட க்ஷேத்திரத்தை நாம் போய் சேவிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு அடியேன் முடித்துக் கொள்கின்றேன். ஒரு சம்மரியாக திருமங்கை ஆழ்வார் வந்து இந்த பெருமாளை பார்த்தால் மற்ற திவ்ய தேசங்கள் பார்த்த மாதிரி ஒரு பலன் அப்படின்னு எடுக்கிறார். என்னன்னா, இந்த படுத்துக்கிற பெருமாள், அழகிய மணவாள பெருமாளை பார்த்தால் திருக்குடந்தை கும்பகோணத்தில் சயனிக்கக்கூடிய பெருமாளை பார்த்த மாதிரி நம்பர் 1. நீர்வண்ண பெருமாளை பார்த்தால் திருநறையூர் பெருமாளை பார்த்த மாதிரி அப்படின்னு எடுக்கிறார். திருவாலியில சேவை சாதிக்கக்கூடிய நரசிம்மரை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தால் இந்த நீர்மலையில இருக்கக்கூடிய இந்த நரசிம்மரை சேவித்தால் அதே பலன் நமக்கு வரும். அப்படியே திருக்கோளூர் அப்படின்ற க்ஷேத்திரத்தில் சேவை சாதிக்கிறார் இல்லையா திருவிக்கிரம பெருமாள், அதே திருவிக்கிரம பெருமாள் தான் இங்கேயும். ஸோ இந்த 4 பெருமாளையும் சேவித்தால் அந்த திவ்ய தேசங்களை சேவித்த மாதிரி அப்பேற்பட்ட இந்த திவ்ய தேசத்தை நாம் போய் தரிசிக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்திச்சுண்டு அடியேன் அமைத்துக் கொள்கின்றேன். நமஸ்காரம்.